ஹாய், ஹலோ, இன்றைக்கி நம்ம Home Bites Tamil cook சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஃபிஷ் கறி. அதுக்கு ஒரு கிலோ மத்தி மீன் எடுத்திருக்கேன். அது நல்லா உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு வந்து தேங்காய் போட்டு ஒரு மசால் ரெடி பண்ணுவோம். அதை பண்ணுறதுக்கு அடுப்பில் பாத்திரத்தை வச்சு ஆன் பண்ணி ஓகே, அடுப்பு பாத்திரம் சூடாட்டு அதுக்கு லைட்டாக நல்லெண்ணெய். ஃபிஷ் குழம்பு, மட்டன், சிக்கன் எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. லைட்டாக ஊற்றிட்டு அதில் நம்ம ஃபிஷ் குழம்புக்கு எல்லாமே சின்ன ஆனியன் வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவோம். அதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோ.
ம் இப்போ கருவேப்பிலை போட்டுட்டு அடுத்து கொஞ்சமாக இருக்கிற தேங்காய் இதையும் போட்டுட்டு
அப்புறமா கொஞ்சமாக மிளகு, அதுக்கப்புறம் சீரகம்
இவ்வளோ பக்கம் போட்டுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை அரைச்சி பேஸ்ட் ரெடி பண்ணணும். இதை ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஹாய், அடுத்து நம்ம மீன் குழம்பு செய்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா, பாத்திரத்தில் நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிட்டு, ஆல்ரெடி பாத்திரம் சூடாயிடுச்சு, நல்லெண்ணெய் நிறைய ஊற்றிட்டு அப்புறம் நம்ம பண்ணுறதுக்கு வடகம், வெங்காய வடகம், இது வெங்காய வடகம், இதை கொஞ்சமாக போட்டுட்டு அதுக்கப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு, மீன் குழம்பு புளி குழம்புக்கும் அந்த ரெண்டும் ஜாஸ்தியாக போடணும், வெந்துடும். இது போட்டு இது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா இது பண்ணியாச்சு. அப்புறமா நம்ம குட்டி ஆனியனும் வெள்ளைப்பூடும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு இது வதங்கிட்டு இருக்கட்டும்.
இது நல்லா வதக்கிட்டு லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இதில் புளி கரைச்சி வச்சுட்டு இதில் தக்காளி பழம் வச்சுருக்கோம். அந்த தக்காளி பழத்தை இதில் போட்டு
நல்லா மிக்ஸ் பண்ணி
இதிலேயே நல்லா பசைஞ்சு விட்டுருங்க. எல்லாம் அது அங்கே வதந்ததுக்கும் மீட்டிலும் எல்லா மசாலாவும் போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். நல்லா கரைஞ்சிட்டு இப்போ ரெண்டு க்ரீன் சில்லி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே போட்டுடலாம். அதையும் பிச்சு போட்டுட்டு இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான கொஞ்சம் பொடி போட போகிறோம். மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் மல்லித்தூள், மஞ்சத்தூள்,
நம்ம
குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன். ஏன்னா இதில் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது, அதனால தான் நம்ம வத்தல் பொடியும் வத்தத்தூளும் போட்டோம். போட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையானது இதெல்லாம் நல்லா கலந்து வச்சுக்க.
நல்லா பசைஞ்சு இப்படி வச்சாச்சு.
இப் பூண்டு, வெள்ளைப்பூடு, வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கிச்சுட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த புளி தண்ணியை விட புளி கரைச்சி சேர்த்து பண்ணிட்டோம்னா இப்போது நம்ம போட்டிருந்த எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சுட்டு, கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இங்கே வெங்காயம் எல்லாமே வ தேங்காவோட சேர்த்து வச்சுருந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டுக்கு இதை இதில் போட்டுடலாம்.
தேங்காய் அரைச்சதுக்கப்புறம் நம்ம குழம்போட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஃபைனலாக மீனும் மாங்காவும் போட்டு கொதிக்க விட்டு இறக்கிடலாம்.
இப்போ பார்த்தா ஃபிஷ் குழம்பு நல்லா கொதிக்கிட்டும். நம்ம ஊற்றின தேங்காய் எல்லாம் போட்டு நல்லா மசாலாவோட எல்லாமே பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிட்டு இப்போது நம்ம என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம குழம்புக்கும் கழுவி வச்சுருக்கேன் மத்தி மீனை அதில் ஒவ்வொன்றா சேர்க்க போகிறோம். மீன் போட்டும்போது மட்டும் இப்படி பண்ணிவிட்டு அப்புறம் காய வச்சு ரொம்ப கிண்டிலாம் விடக்கூடாது, ஏன்னா மீன் உடஞ்சிரும். மீன் கேட்டாச்சு. ஏன்னா அது உங்களை கொஞ்சம் தள்ளி போடுறதுக்காக, உள்ளே தள்ளி போடுறதுக்காக இது பண்ணிக்கோ போட்டுட்டு இப்போ நம்ம மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் பீஸ் மாங்காய் போட்டுட்டு
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடலாம். மீன் வந்ததுக்கப்புறமா எடுத்து எப்படி இருக்குன்னு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம போட்ட மாங்காய் ஃபிஷ்ஷு எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக கருவேப்பிலை அப்புறம் கொத்தமல்லி இலை போட்டு
லைட்டாக போட்டு கார்னிஷ் பண்ணிட்டு
நம்ம அப்படியே இறக்கி வச்சிடலாம். இதே மாதிரி தான் ஃபிஷ் குழம்பு ரெடி ஆகிடுச்சு.
இப்போ நம்மளோட ஃபிஷ் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் உடையாமல் அந்த ஓரத்துலேருந்து எடுத்து சூடாக சாதம் சூடாக சாதம் வச்சுருக்கேன். இதோடு சேர்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஃபிஷ் பாருங்க, நல்லா வெந்திருக்கு. சூடாக இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி சூடான சாப்பாடோட ஃபிஷ் குழம்பு வச்சு ட்ரை பண்ணி நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.